ங்கி ஊராட்சியில் தமிழின வெற்றிக் கழகம் செல்பவர்கள் அன்பு சகோதரர் ராஜா சரண் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் நாம் தமிழக வெற்றி கொடியை கொடியைதங்கி ஊராட்சியில் நிலைநாட்டியுள்ளோம் இனி வரும் காலங்களில் பொதுமக்களுக்கு என்ன தேவையோ பல்வேறு நலத்திட்டங்கள் செய்கு நம்ம அவுட்தங்கி ஊராட்சி கிளைஞ்சர்கள் உள்ள நிர்வாகிகள் உறுதுணையாக இருப்பார்கள் தலைவர் கழக தலைவர் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து கொண்டிருந்தாலும் நம் கட்சி தொடங்கி இன்னும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் செய்ய தயாராக உள்ளார் நீங்கள் எல்லாம் கழக நிர்வாகிகள் ஒத்துழைப்பு நம் மக்கள் நம் தளபதியை கோட்டையில் அமர்வதற்கு கடுமையாக நிர்வாகிகள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இனிவரும் காலங்களில் பொதுமக்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி மக்களுக்கு தமிழக வெற்றி கயதம் எப்போதும் ஒருமுடியாக இருக்கும் என்பதை இந்த தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்